Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அவிச்ச மீன் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். தேங்காய் எதுவுமே போடாமல் வந்து இது வந்து சாப்பாடு கூட வந்து சோத்து கூட வந்து ஊற்றி சாப்பிடுறது சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி எடுத்திருக்க மீன் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அந்த மீன் வந்து நம்ம வந்து கறி வைக்கும் போதும் சரி அவிக்கும் போதும் சரி அந்த எண்ணெய் எல்லாம் மேலே வரும், அந்த அளவுக்கு சாஃப்டான மீன். குருவலை மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த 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 ஃப்ளெஷ்ஷை பார்த்தாலே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மீனெல்லாம் கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கல்லில் வந்து ஒரு ஏழு போல் ஒரு சின்ன உள்ளி எடுத்துடுங்க, ஒரு சின்ன பல்லு பூண்டு. இதை வந்து லைட்டாக வந்து இடித்து எடுத்துடுங்க, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து மீனுக்கு வந்து மசாலா போட்டுடலாம். இதிலே வந்து நம்ம வந்து எல்லாமே போட்டுடலாம். மீன் வந்து ரொம்ப உடஞ்சி போகும் அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, அப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. மல்லிப்பொடி மட்டும்தான் நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக போடுவோம், ஏன்னா வந்து அதுதான் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ உள்ளியும் நம்ம வந்து இடித்து போட்டிருக்கிறத அதிலே எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி உள்ளி வந்து இடித்து போடும்போது நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதுக்காக தான். இப்போ இது கூட ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி போட்டுடலாம். தக்காளி வேண்டான்னா போட வேண்டாம், அப்படி வேணும்னா நீங்கள் வந்து போட்டுக்கிடலாம். தக்காளி போடாமலும் வைப்பாங்க. ஆனால் இப்போ இதில் வந்து ஒரு நாலு பச்சை மிளகா அதை வந்து ரெண்டாக கீறி வந்து போட்டுவிடுங்க. பச்சை மிளகா அப்புறம் கருவேப்பிலை ரெண்டுமே கண்டிப்பாக போட்டால் தான் அந்த மணம் வந்து நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட்டும் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், அதனால தான். இப்போ போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுவிடுங்க. இப்போ உப்பும் போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து கருவேப்பிலை போட்டுக்கிடலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியை நம்ம வந்து இதிலே வந்து ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் வந்து கூட கொஞ்சம் தண்ணி ஒரு க ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிடுங்க. அப்போ தான் வந்து அந்த மீன் வந்து வேகிறதுக்கு வந்து தண்ணி வேணும், அதுக்காக தான். இப்போ தண்ணியை ஊற்றிட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து கொதிக்கணும். எப் இது வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொதிக்கிற டைமில் வேணால் நம்ம ஆப்பையை வச்சு லைட்டாக வந்து கிண்டி எடுத்துக்கிடலாம். ஆனால் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு வெந்துடும். அந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆப்பையை வச்சு கிண்டக்கூடாது. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து துணியை வச்சு எடுத்துகிட்டு லைட்டாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இப்படி விட்ருங்க. இப்படி பண்ணும்போது தான் அது வந்து மீனும் உடையாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து வேக வச்சு எடுத்துடுங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு மீன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.